Let us stand for the acclamation. Hallelujah Thomas you have believed says the lord because you have seen me blessed are those who have not seen and yet believe Alleluia. hallelujah allelu, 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 allelu. <coughs> எழுதிய வாசகம் வாரத்தின் முதல் நாள் அது மாலை வேளை யூதர்களுக்கு அஞ்சு சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள் அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார் இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விழாவையும் அவர்களிடம் காட்டினார் ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள் இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி உங்களுக்கு அமைதி உரித்தாகுக தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார் அதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார் பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை மற்ற சீடர்கள் அவரிடம் ஆண்டவரை கண்டோம் என்றார்கள் தோமா அவர்களிடம் அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விழாவில் என் கையை இட்டால் அன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார் எட்டு நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள் அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார் பின்னர் அவர் தோமாவிடம் இதோ என் கைகள் இங்கே உன் விரலை இடு உன் கையை நீட்டி என் விழாவில் இடு ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார் தோமா அவரை பார்த்து நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் என்றார் அவரிடம் நீ என்னை கண்டதால் நம்பினாய் காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார் வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார் அவை எல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுத பெற்றுள்ளன இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமாக்கு புகழ் மை லார்ட் அண்ட் மை காட் நீரே என் ஆண்டவர் நீரே என் கடவுள் இறைஸ்வல் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்று இறை இறக்கத்தின் திருநாளை கொண்டாடுகின்றோம் இதை நம் முன்னாள் போப்பாண்டவர் செகண்ட் இப்பொழுது புனிதர் பட்டம் பெற்றவர் இந்த வாரத்தை தேர்ந்தெடுத்து பாஸ்கா காலம் போன வாரம் கோலாகலமாக உயிர்த்த ஆண்டவரின் திருவிழாவை கொண்டாடினோம் அந்த உயிர்ப்பின் மகிழ்ச்சியில் இருக்கும் இந்த இரக்கத்தின் ஆண்டவரை நாம் நினைத்து நன்றி கூறி அதற்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில் இயேசுவின் துறை இதயம் இறக்கத்தின் ஆண்டவர் எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக இந்த பக்தி முயற்சி அமைகிறது எப்படி தோமா நீரே நீரேயன் ஆண்டவர் நீரே என் கடவுள் மை காட் அண்ட் மை லார்ட் என்று அந்த விசுவாச பிரகடனத்தை சொன்னாரோ அதன் பிறகு சாவும் வரைக்கும் அவர் இயேசுவை பிடித்து கொண்டவராக இருந்தார் வாழ்ந்தார் எல்லோருக்கும் இயேசுவை பகிர்ந்து கொடுத்தார் எவ்வளவு தூரம் என்றால் எங்கேயோ இல்லை நம்முடைய நாட்டிலே தமிழ்நாட்டிலே சென்னையிலே மூன்று இடங்கள் இருக்கின்றன அவருடைய நினைவை தாங்கி சென்ட் தாமஸ் மவுண்ட் லிட்டில் மவுண்ட் சைதாப்பேட்டை சாந்தோம் மூன்று இடங்களும் தோமையாரை நமக்கு காட்டுகிறது சரித்திர பெயர் பெற்ற ஏதோ வந்தாராம் போனாராம் இருந்தாராம் என்று அல்ல வந்தார் ஆகவே இந்திய நாட்டிலே ஒரு கிறிஸ்துவ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது என்றால் அது சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பிரான்சுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனும் இறக்குற ஒரு கிறிஸ்தவ பேர் இருக்கும் ஒரு செயின்ட் பேர் ஆகஸ்டின் அப்படியெல்லாம் நிறைய இருக்கு எல்லா ரயில்வே ஸ்டேஷனும் இந்தியாவில் அப்படி கிடையாது கிறிஸ்துவத்துக்கு ஆனால் கிறிஸ்துவத்துக்கும் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது சென்ட் தாமஸ் ரயில்வே ஸ்டேஷன் சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று அப்படி என்றால் அரசாங்கமே இதை ஒத்துக்கொண்டு இங்கு வந்தார் தோமையார் குன்று என்று இருந்ததை பரங்கி மலை என்று முன்னாடி சொல்வார்கள் என்னென்னால் வெள்ளக்காரர்கள் அங்க இருந்ததினால் வெள்ளையர்களுக்கு அந்த பரங்கி என்று பெயர் ஆகவே பரங்கி மலை இப்பொழுது பரங்கி மலையெல்லாம் கிடையாது பழைய பேர் அது தோமையார் குன்று அந்த ஆலயத்துக்கு சென்றால் நிறைய காரியங்களை பார்க்கலாம் இந்த ஆலயத்தின் நடுவில் ஒரு கருங்கல் ஒன்று இருக்கும் அது தோமையாரே அந்த கருங்கல்லை வடித்து பாலி மொழியில என் ஆண்டவரே என் கடவுளே என்று எழுதி வைத்திருக்கிறார் இன்றும் அங்க இருக்கிறது ஒரு படம் ரொம்ப நாளாக இருந்தது ஏன்னா அங்க ரெண்டரை வருஷம் நான் தங்கி இருந்தேன் தினம் தினம் அங்கே திருப்பலையே அந்த பீடத்தில் அப்ப தோமையார் அந்த கற்சிலுவை பக்கத்துல ஒரு மாதா படம் இந்த மாதா படத்துல ஒரு குறி போட்டிருப்பாங்க அந்த இடத்துல இருந்து ரத்தம் வந்தது போர்ச்சுகீஸ் வந்தால் அழிச்சிருவாங்க இங்கிலீஷ்காரன் வந்தால் அழிச்சிருவாங்க பிரெஞ்சுக்காரன் வந்தால் அழிச்சிருவாங்க இந்த மாதிரி மாறி மாறி வந்த பொழுது ஆலயங்கள் இடிப்பட்ட நிலையில் இறுதியாக இப்பொழுது கட்டப்பட்ட ஆலயம் இப்பொழுது கொஞ்சம் புனரமைப்பு செய்திருக்கிறார்கள் அப்படி அந்த ஆலயம் கட்டப்படும் பொழுது அந்த கடகாலில் ஒரு படம் ஒன்று கிடைத்தது அந்த படத்தின் மீது கடப்பாறைப்பட்ட பொழுது ரத்தம் என்று வந்ததாம் உடனே எடுத்து பார்த்தா மாதா படம் அந்த மாதா படம் லூகாஸ் எழுதியது லூகாஸ் ஒரு ஓவியர் லூகாஸ் ஒரு மருத்துவர் லூகாஸ் ஒரு சிறந்த ஒரு அறிவாளி ஆகவே நச்செய்தியில் அதெல்லாம் தெரியும் அவர் எழுதி கொடுத்த மாதா படத்தை தோமையார் எடுத்து வந்தது இத்தனைக்கு ஆண்டு காலம் இருந்தது இப்போதான் சமீபத்தில் நான் போனபோது கேட்டேன் எங்கே மாதா படத்தை காணாம் அங்கு பகந்த இடம் கேட்டேன் எனக்கு மிகவும் தெரிந்தவர் அவர் சொன்னார் ஃபாதர் அது செல்லரிச்சு போச்சு ஆகவே அந்த பின்பக்கம்லாம் சிதிலமாகிவிட்டது அந்த படம் இருக்கிறது பத்திரமாக வைத்திருக்கிறோம் இப்பொழுது மக்கள் பார்வைக்கு வைக்கவில்லை என்று சொன்னார் ஆக எல்லாம் சரித்திரபூர்வமாக நம் கண்களுக்கு இருக்கும் பொழுது இன்னும் நம்முடைய விசுவாசம் வளர்ச்சி ஒரு தேங்கிய குட்டை போல ஸ்டண்டட் குரோத் இருப்பது என்ன காரணம் கேரளக்காரங்க சொல்லுவாங்க நாங்கெல்லாம் சென்ட் தாமஸ் கிறிஸ்டியன்ஸ் நாமெல்லாம் ஏறக்குறைய சென்ட் சேவியர் பிரான்சிஸ்வியர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம் பிரான்சிஸ் சேவியர் இந்த கடற்கரை ஓரமாக வந்து நிறைய இடங்களுக்கு இயேசுவை போதித்தனால் நம்முடைய மூதாதையர்கள் வந்திருக்கலாம் இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பாக இந்த நற்செய்தி தோமையாரால் இந்திய நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது அது அப்படியே மங்கிய நிலையில் இருக்கிறது என்ன காரணம் ஒரு விளக்கு வெளிச்சம் தர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அதுக்கு என்ன ஊத்தணும் திரி கருகி போயிருந்தா திரியை திருச்சி விட்டுட்டு விட்டா நல்லா எரியும் அப்படியே இருந்தால் மங்கி போய் நிற்கும் தூசி படைஞ்சிருக்கும் ஆகவே என்ன செய்வோம் நம்முடைய விசுவாச விளக்கு இன்னும் தூண்டப்பட்டு எரிய வேண்டும் எரியும் பொழுது நமக்கும் ஒளி பிறருக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய வகையில் இருத்தல் வேண்டும் தனக்கே தாளம் தம்பிக்கு தயிர் சோறு அப்படின்னு வாங்க நமக்கிட்டே விசுவாசம் இல்லைன்னா நமக்கிட்டே விசுவாச வளர்ச்சி இல்லைன்னா பிறருக்கு எப்படி கொடுக்க போகிறோம் இந்த விசுவாசமானது பொங்கி வர வேண்டும் எப்படி நம்முடைய சொல் செயல் சிந்தனை செயல்பாடுகள் இருத்தல் வேண்டும் அதை நாள் இரக்கத்தின் என்று எப்படி நாம் ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றோமோ அந்த இரக்கத்தை பிறருக்கு இந்த நற்செய்தி வாயிலாக கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம் எதெல்லாம் செய்ய முடியும் எப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று கணித்து பார்த்தோம் என்றால் ஆயிரம் காரியங்களை செய்ய செய்ய முடியும் இந்த இந்து பாடல்ல ஒண்ணு இருக்குது எங்கெல்லாம் இருக்கக்கூடிய இறைவனே உனக்கு ஆயிரம் தெல்லேனம் கொட்டோமா அப்படின்னு சொல்லுவார் ஆண்டவரே கடவுளின் எவ்வளவோ பெரியவர் உனக்கு ஆயிரம் துதிப்புகளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நம்ம கூட திருவழி பாட்டு பாடல பாடும் ஆயிரம் துதி பாடல் எந்த ஆண்டவா உம்மை ஆண்டவா உம்மை ஆயிரம் துதிப்புகள் பாடலாம் இவைகள் எல்லாம் பக்தி முயற்சிகள் நம்முடைய பக்தியை விசுவாசத்தை வளர்க்கக்கூடியது சரிதான் ஆனால் இதன் வழியாக பிறருக்கு எதை கொடுக்கின்றோம் நீ பார்த்தாயானால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பாயானால் உன் உள்ளத்தை தொடுமானால் நிச்சயமாக நீ மீட்பு பெறுவாய் ஆகவே கொடுப்பது நம்முடைய கடமை பெறுவது அவர்களுடைய சாமர்த்தியம் அவருடைய தகுதி தகுதி இருந்தால் பெறுவார்கள் தகுதி இல்லை என்றால் பெற மாட்டார்கள் கொடுக்கிறேனா கொடுக்கிறோமா செய்கிறோமா இதை நாம் பார்ப்போம் இயேசுவை தொட்டதால் நம்பிக்கை கொள்கிறார் எல்லா சந்தேகமும் விலக நம்பிக்கை பலப்படுகிறது சந்தேகத்தோடு கேட்டார் உண்மைதான் ஆனால் எப்பொழுது ஆண்டவர் அவருக்கு தரிசனத்தை கொடுத்தாரோ அவர் போய் செக் பண்ணல காட்டுங்க நான் பார்த்தா தான் சொன்னத சொன்னதான் செய்வேன் அல்ல சொன்னார் ஆனால் ஆண்டவர் காட்சி தந்ததும் என் ஆண்டவரே என் தேவனே என்று தாழ் பணிந்தார் அவருடைய விசுவாசம் உறுதிப்படுத்தப்பட்டது புறப்பட்ட அம்பை போல அவர் செயல்படுகிறார் இந்திய நாட்டிற்கு வருகின்றார் இயேசுவை நமக்கு தந்தார் இஃப் யூ வாண்ட் டு நாட் ஆர்குமெண்ட்ஸ் பட் வீட் அவுட் யுவர் பேஷன் உன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் விவாதங்கள் செய்து கொண்டு இருக்காதே இந்த வீணான பற்றுகளை அகற்றிவிடு உன்னுடைய விசுவாசம் வளரும் ஒருத்தர் வீடை சந்திக்கும் போது கேட்டேன் அவங்க அம்மா பூசிக்கு வருவாங்க பிள்ளைக்கெல்லாம் பூசிக்கு வருவாங்க ஐயா வரமாட்டாரு ஏன் ஐயா நீங்க பூசிக்கு மாட்டேங்கிறீங்க உங்களை பூசையில காண்டது இல்லையே அப்படின்னு கேட்டேன் இன்னைக்கு திருச்சி ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னு அப்படியா என்ன கெட்டு போச்சு பக்தியே கிடையாது முன்பெல்லாம் நாங்க முட்டி போட்டு நன்மை வாங்குவோம் இப்ப நின்றுக்கிட்டே நன்மை வாங்குறாங்க முன்பெல்லாம் நாக்கில் நிபமோ இப்ப கையில வாங்குறாங்க பக்தியே கிடையாது விசுவாசம் கிடையாதுன்னு அது சரி நன்மை எப்படி வாங்கினா என்ன முட்டி போட்டு வாங்கினா என்ன நின்று போட்டு வாங்கினா என்ன கையில் வாங்கினா என்ன நாக்கில் வாங்கினா என்ன அது அவங்கவுங்க விசுவாசம் அதுக்கும் உன்னுடைய விசுவாசத்துக்கு என்ன சம்பந்தம் அவங்க எப்படியாவது வாங்கிட்டு போறாங்க சரி நீங்க எப்படி வேணாலும் வாங்கிட்டு போ நான் முட்டி போட்டு தான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னால் பங்கு சில மாட்டேன்னு சொல்ல மாட்டார் கொடுத்துட்டு போ கையில வாங்குறியா நாக்கில் வாங்குறியா வாங்கிட்டு போ ஒரு எதுவும் கட்டாயம் கிடையாது வாங்குவது என்பது பெரிதல்ல எத்தகைய விசுவாசத்துடன் வாங்குகிறாய் என்பது தானே முக்கியம் அப்புறம் கேட்ட சரி எப்பயாவது கோயிலுக்காவது போவீங்களா இல்லையா போவேன் வருஷத்துக்கு ஒருத்தர வேளாங்கண்ணிக்கு போக மொட்டை போட்டு வந்துடுவேன் ஆஹா போதும் இதான் விசுவாசம் வேளாங்கண்ணிக்கு போய் மொட்டை போட்டு வந்தா தீந்து போச்சு அவருடைய கடமை ஆகவே உன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் உன்னை பற்றி கொண்டிருக்கக்கூடிய வீணான விதண்டாவாதமான இந்த வாதங்களை விட்டுவிடு தாழ்ந்து பணிந்து மன்றாடு ஆண்டவர் உனக்கு ஆசிரியர் அளிப்பார் ஆறுதல் அளிப்பார் விசுவாசம் வலுப்பெற வாதங்களை வளர்க்க வேண்டாம் உன் பட்டுகளை கலைந்தறி ஏதும் தெரியாது என்னை மறைத்த வல் இருளை நாதா நீங்க ஒரு ஞான விளக்கானாயோ என்னை மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல வகையான இருள் என்னுடைய ஞானத்தையோ புத்தியையோ விரிவையோ நல்ல குணத்தையோ தடுக்கின்றவைகள் ஏராளம் குறுக்க வந்து இந்த கொம்பு சீ விடுவாங்க சில பேர் ஆ போ சொல்லு அப்படி சொல்லு இவைகள் எல்லாம் இருள் என்னை மறைக்கின்ற இருள் இதை நீக்க இறைவா நீ ஒரு ஞான விளக்காவாயோ இந்த நாற்பது நாளும் இந்த பாஸ்காத்திரி எரிகிறது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் இருக்கக்கூடிய பிரசன்னத்தை இந்த ஒளி வழியாக வெளிச்சத்தின் வழியாக இந்த மெழுகுதிரி வழியாக நம்மிடையே அவருடைய பிரசன்னத்தை உணர்த்துகிறார் நாமும் வீடுகளிலே மெழுகுதிரி ஏற்றி சாமி பேடத்துல பூ மாலை போட்டு சாம்பிராணி வைத்து ஜபிக்கும் பொழுது இறை பிரசன்னத்தை அங்கே உணர்கிறோம் உணர வேண்டும் நிச்சயமாக ஆண்டவர் பிரசன்னமாக இருக்கின்றார்

பிலீவ்ஸ் இன்கிரெடிபிள் அண்ட் ரிசீவ்ஸ் இம்பாசிபிள் அருமையான ஆங்கில வார்த்தைகள் இவை எல்லாம் உலகம் சொல்கிறது இன்விசிபிள் பார்க்க முடியாது இன்கிரெடிபிள் நம்ப முடியாது இம்பாசிபிள் முடியாது இதெல்லாம் உலகம் ஆனால் விசுவாசம் இவைகளை செய்யும் ஆழ்ந்த விசுவாசம் மறைந்திருப்பதை காணும் நம்ப முடியாததை நம்பும் இயலாததை பெறும் அதுதான் விசுவாசம் நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன் எங்கு இருக்கிறது லட்சிய சிகரம் என் நிறைவார் நான் தோண்டிக் கொண்டே இருக்கிறேன் எங்கு இருக்கிறது என் அறிவு புதையல் என் நான் பெருங்கடலில் நீந்திக் கொண்டே இருக்கிறேன் எங்கு இருக்கிறது அமைதி தீவு தேடுதல் என்பது மனிதனுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்த தேடுதல் இறைவனை தேடி பார்க்கும் பொழுது அதை கிடைக்கும் பொழுது அவருக்கு கிடைக்கின்ற ஒரு அனுபவம் இருக்கிறதே அதை நாம் தாபோர் மலையில் பார்க்கலாம் இந்த ராயப்பர் அருளப்பர் யாகப்பர் மூன்று பேருக்கும் அந்த இறை தரிசனம் கிடைத்ததும் ராயப்பர் என்ன சொல்லுகிறோம் ஏது சொல்லுகிறோம் என்று தெரியாமல் அந்த எக்ஸ்டி அந்த இறைவனுடைய பரவசத்திலே ஆண்டவரே உம கொண்டு எளியாசு கொண்டு மோயிசனு கொண்டு மூன்று கூடாரங்களை அமைப்போம் இங்கேயே தங்குவோம் எவ்வளவு நன்றாக இருக்கிறது அவருக்கு வேண்டாமா அவருக்கு இல்லை தேவையில்லை தன்னலம் மறந்துவிடும் ஏசு சொல்றார் அப்பா இது காட்சி இறங்கி போய் சமதளத்தில் போய் வாழணும் வாழுகின்ற வகையிலே நீ இறை தரிசனத்தை நீ வாழ வாழ்பாய் இது தேடுதல் என்பது பெருங்கடலில் நீந்திக் கொண்டே இருக்கிறாய் நீ கண்டிப்பாக இறைவனுடைய அருளை ஆசிரியரை பெற முயற்சி செய் ஜீசஸ் செய்யம் மேனிபெஸ்டேஷன் அண்ட் இஸ் அண்ட் ஆக்டிங் ஆஃப் த செகண்ட் அதுதான் இந்த இறை இறக்கத்தின் ஞாயிறாக இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் இறை இறக்கத்தின் மிக வெறி மிகப்பெரிய வெளிப்பாடு த ரெவலேஷன் கடவுள் தன்னுடைய அந்த ஏக மகனை கொடுத்து இந்த இறக்கத்தினுடைய தன்மை வெளிப்படுகிறது டிவைன் மெர்சி இன் லாட்டின் மிசரி கோட்டியா விச் மீன்ஸ் மெர்சி கம்ஸ் ஃப்ரம் டூ வேர்ட்ஸ் மிசரியா அண்ட் கோர் மிசரி என்றால் மிசரி அண்ட் கோர் என்றால் ஹார்ட் இரக்கமும் இதயமும் இணைந்து இறை இறக்க ஞாயிறாக காயங்கள் அன்பின் அடையாளங்கள் இயேசு கிறிஸ்துனுடைய ஐந்து காயங்களும் அன்பின் அடையாளங்கள் அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள் அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று இயேசு தன் இரு கரத்தை விரித்து தன்னுடைய காயங்களை காட்டி உனக்காக நான் காயப்பட்டேன் எனக்காக நீ என்ன செய்தாய் என்ன செய்கிறாய் என்ன போகிறாய் என்ற கேள்விகளை நமக்குள் எழுப்பலாம் பீஸ் பி வித்யூ ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு முறையும் நமக்கு தோன்றும் பொழுது சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்று கூறிதான் வாழ்த்துகிறார் ஒட்டிய வயிற்றோடு சில சுருண்டு கிடப்பதும் ஓங்கி அச்சத்தில் உறைந்து கிடப்பதும் உடைந்த உள்ளத்தோடு ஒடுங்கி கிடப்பதும் முடமான கனவுகளுடன் முடங்கிக் கிடப்பதுமா அமைதி என்கிறீர்கள் உடன்பாடு இல்லை எனக்கு ஓடி விளையாடும் குழந்தைகளின் கூச்சல் ஆடி மகிழும் கால்களின் பேரோசை கட்டவிழ்த்து விடப்பட்ட நாவுகளின் பேச்சு களிப்புடன் பாடும் தந்தையின் குரல் பளிச்சிடும் அமைதி இதுதான் கொடிகளுக்கு விடை கொடுப்பதும் கொடிய துப்பாக்கியிலிருந்து கலப்பை செய்வதும் நிலமற்றோருக்கு விளை நிலம் கொடுப்பதும் உலகிலிருந்தே பசியை ஒழிப்பதும் தான் உண்மையான அமைதி ரென் என்பவருடைய ஆங்கில கவிதை தமிழாக்கம் செய்யப்பட்டது போர் தளவாடங்களுக்கு எவ்வளவு செலவாகிறது தெரியுமா நாட்டிலே இருக்கக்கூடிய பட்ஜெட்ல அதிகபட்ச செலவு போர் தளவாடங்களுக்கு மிலிட்ரிக்காகத்தான் மீதிதான் மற்றதுகள்லாம் போர் கலகம் சண்டை சச்சரவு நாட்டை காப்பாற்றுதல் ராணுவ வீரர்கள் போர் சண்டை இல்லை என்றால் நாட்டின் சுபிட்சம் மிக மிக அதிகமாக வளரும் ஆண்டர்ஸ் என்ற மலை மீது இருக்கக்கூடிய மிக உயர்ந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சுருபம் இவ்வாறு உருவாக்கப்பட்டது ரெண்டு நாட்டுக்கும் இடையே சண்டை ரெண்டு நாடும் கிறிஸ்துவ நாடுதான் ரெண்டு நாடும் துப்பாக்கி வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கு காத்திருக்கிறாங்க ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ அதிகாரிகள் பாதிரியார்களும் மேற்றானியார்களும் அவர்களுக்கு அமைதி சொல்கிறார்கள் விட்டம்பாடுன்னு இல்லை கடைசியாக ஒரு வழிக்கு அமைதிக்கு வராங்க பிறகு ஒப்பந்தம் செய்கிறார்கள் இனி நாம் சண்டையிட மாட்டோம் அப்படி சண்டையிடாமல் இருக்கிறதுக்கு நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் எல்லா தளவாடங்களையும் ஒன்று சேர்த்து உருக்கி ஒரு பெரிய இயேசுவின் சுருபத்தை உருவாக்கி இந்த மலை மீது வைப்போம் இவர்கள் எல்லாம் எதற்காக போர் வேண்டாம் அமைதி வேண்டும் போர் தளவாடங்களுக்கு பிறக பதிலாக கொடிய துப்பாக்கியிலிருந்து கலப்பை செய்வதும் நிலமற்றோருக்கு விளைநிலம் கொடுப்பதும் உலகிலிருந்தே பசியை ஒழிப்பதும் தான் உண்மையான அமைதி பிறர் பசித்திருக்க நான் மட்டும் விருந்து கொண்டாடலாமா அதுதானே இந்த பணக்காரன் செய்த தவறு அவன் எதுவும் தப்பு செய்யவில்லை கொலை செய்யவில்லை கொள்ளை அடிக்கவில்லை யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு தன்னுடைய உணவை பகிர்ந்து கொள்ளாமல் அவன் மட்டும் சாப்பிட்டான் இன்னும் சொல்ல போனால் அந்த கை தொடச்சு போடுற ரொட்டி துண்டை தன்னுடைய நாய்களுக்கு போட்டான் அதான் அந்த பிச்சைக்காரனுக்கு போட்டிருந்தாவது அவனுக்கு வயிறு வயிறு கொஞ்சம் குளிர்ந்துருக்கும் இதெல்லாம் வெஸ்டர்ன் ட்ரெஸ் இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸோட தான் யூனிஃபார்ம் ஷூ அப்ப இதெல்லாம் வரும் அப்ப எப்ப இந்த காவி வருதோ அப்ப காலில் வந்து இருக்கக்கூடாது அது ஆசிய பழக்கம் ஒரு துறவி என்றால் காவி காலில் செருப்பு இல்லாமல் இருத்தல் ஆசியல் இந்த ட்ரெஸ் போட்டு இப்படி பீடத்தில் இருந்தால் அது வெஸ்டர்ன் கல்ச்சர் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி அப்ப ஆத்துல கால் பாதி சேத்துல கால் பாதி இல்லை ஒன்று இருந்தால் இதில் முழுமையாக இருக்கணும் இல்லைன்னா அதுக்கு போகணும் காவி வரும் பொழுது காலில் ட்ரெஸ் தான் சில பேர் கேட்பாங்க ஃபாதர் நீங்க ஷூ போட்டுக்கிட்டு நீங்க பூசிங்க அப்ப இந்த உடுப்பு போட்டால் ஷூ போட்டு ஆக வேண்டும் அதுதான் ரூப்ரிக்ஸ் ஆகவே இவைகள் எல்லாம் எதை காட்டுகிறது என்றால் எது தேவையோ எது முக்கியமோ அதில் கவனம் இருக்க வேண்டுமே தவிர தேவையில்லாதவர்களில் அல்ல உலகில் பசியை ஒழிக்க வேண்டும் மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும் உண்மைதான் நம்மிடம் இருந்ததை பிறருக்கு பகிர வேண்டும் எங்கே தோழமை இருக்கிறதோ அங்கேதான் கடவுளின் பிரசன்னம் உண்டு எங்கே கடவுளின் பிரசன்னம் இருக்கிறதோ அங்கேதான் உயிர் தாண்டவரின் அமைதி உண்டு இப்பொழுது இந்த

பகையுள்ள இடத்தில் பாசத்தையும் மனவேதனையுள்ள இடத்தில் மன்னிப்பையும் ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும் அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும் இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும் துயரமுள்ள இடத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் புரியும் ஏற்று வரமருளும் இறைவா காக்கும் கரங்களினால் அமேன் அமேன்

i mm -hmm. அன்பர்களே ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன படித்து பயன் பெறுங்கள் நன்றி வணக்கம்